ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் 2i minus 7j plus 4k is equal to 3 மற்றும் 3x minus 5y plus 4z plus 11 is equal to 0 என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழியாகவும் -2 1 3 என்ற புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டு தளங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து இந்த இரண்டு தளங்களும் வெட்டும் கோடு வந்து நமக்கு ஒரு நேர்கோடா இருக்கும். அந்த நேர்கோடு வழியாகவும் இந்த புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு இப்ப வந்து கொடுத்திருக்கிற ஈக்குவேஷனை வந்து நம்ம வந்து கார்ட்டீசியன் வடிவமா மாத்துறோம். ஏன் கார்ட்டீசியன் வடிவமா மாத்துறோம் அப்படின்னா வந்து இங்க புள்ளி வழியாகவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புள்ளி வழியாக அப்படிங்கும்போது நம்ம வந்து எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக வந்து வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஸோ அந்த காரணத்துக்காக வெக்டர் வடிவம் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. ஸோ வெக்டர் வடிவத்தை வந்து நம்ம வந்து கார்ட்டீசியன் வடிவமா ஃபர்ஸ்ட் மாத்திக்கலாம். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் 2i vector minus 7j vector plus 4k vector is equal to 3. So இதனுடைய கார்ட்டீசியன் வடிவம் வந்து என்னன்னா 2x minus 7y plus 4z is equal to 3. So அதை இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா -3 is equal to 0. Okay, so நமக்கு ரெண்டு தளங்களின் வெட்டுக்கோடு வழியாக செல்லும் தளத்திற்கான சமன்பாடு நமக்கு தெரியும், அதை எழுதிக்கலாம். அந்த தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 2x minus 7y plus 4z minus 3 கூட்டல் லாம்டா டைம்ஸ் 3x minus 5y plus 4z plus 11 is equal to 0. So இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற தளத்தினுடைய சமன்பாடு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒன்னானது நமக்கு ஒரு புள்ளி வழி போகுது. எந்த புள்ளியில? -2 1 என்ற புள்ளி வழி செல்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நம்ம தளத்தினுடைய சமன்பாடுல எக்ஸுக்கு பதிலாக -2, ஒய்க்கு பதிலாக 1, ஜெட்டுக்கு பதிலாக 3 போட்டோம் அப்படின்னா இந்த சமன்பாடு வந்து நமக்கு சமப்படும். அதாவது is equal to 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சிம்ப்ளை பண்ணும்போது. ஸோ இப்போ அதை தான் நம்ம வந்து பண்ண போறோம் நமக்கு இங்க. ஸோ 2 பெருக்கல் -2 மைனஸ் 7 பெருக்கல் 1 பிளஸ் 4 பெருக்கல் 3 மைனஸ் 3 அதுக்கப்புறம் பிளஸ் லாம்டா பெருக்கல் 3 பெருக்கல் -2 மைனஸ் 5 பெருக்கல் 1 பிளஸ் 4 பெருக்கல் 3 பிளஸ் 11 is equal to 0. So இதை வந்து ஏன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு அதுலேருந்து நமக்கு லாம்டாவோட வேல்யூ வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நமக்கு இங்கே ஈரெண்டா 4, ஸோ -4, இங்கே -7, இங்கே 4 3 12, ஸோ ப்ளஸ் 12, இங்கே வந்து என்னது -3.
ஸோ ப்ளஸ் லாம்டா டைம்ஸ் நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்கு? இங்கே மூவி ரெண்டா ஆறு, மைனஸ் ஆறு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் நான் மூணா 12 plus 11 is equal to 0. So which implies நமக்கு இங்கே என்ன இருக்குது? 12, அதில் 3 போச்சுன்னா 9, அதில் 7 போச்சுன்னா நமக்கு 2, அதில் மைனஸ் 4 போச்சுன்னா நமக்கு மைனஸ் 2. ஸோ ப்ளஸ் லாம்டா பெருக்கல் இங்கே வந்து என்னது? 6 5 11. ஸோ இங்கே வந்து 11 வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு lambda times 12 is equal to 0. So நமக்கு இப்போ இங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து 12 லாம்டா is equal to இந்த மைனஸ் ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ரெண்டா மாறிடும். So lambda is equal to 2 by 12 is equal to 1 by 6. So இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து லாம்டா is equal to 6 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நம்ம வந்து இந்த லாம்டா is equal to 6 அப்படிங்கிறத ஒன்றாவது சமன்பாட்டில் வந்து பிரதிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை சிம்பிளை பண்ணோம்னா நமக்கு தேவையான சமன்பாடு நமக்கு கிடைச்சிரும். இப்போ அதான் வந்து செய்ய போகிறோம். ஸோ லாம்டா is equal to 1 by 6ங்கிறத substitute பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 2x minus 7y plus 4z minus 3 plus 1 by 6 பெருக்கல் 3x minus 5y plus 4z plus 11 is equal to 0. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து ஆறால வந்து ரெண்டு பக்கம் பெருக்கிறோம். பெருக்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து இங்க 6 பெருக்கல் 2x minus 7y plus 4z minus 3 plus இந்த 6 கேன்சல் ஆயிரும் நமக்கு. இங்க 3x minus 5y plus 4z plus 11 is equal to 0. இப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஆறுண்டா 12x இங்க பிளஸ் 3x, அதுக்கப்புறம் இங்க ஆறு ஏழு 42, ஸோ மைனஸ் 42y, இங்க மைனஸ் 5y, அதுக்கப்புறம் இங்க ஆறு நாங்க 24, ஸோ பிளஸ் 24z, இங்க வந்து என்னது 4z, இங்க மூவாயிரம் 18, ஸோ மைனஸ் 18, இங்க வந்து என்னது பிளஸ் 11 is equal to 0. Okay, so இப்போ வந்து நம்ம இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு இங்க 12 3 15, ஸோ 15x, அதுக்கப்புறம் மைனஸ் 47y, அதுக்கப்புறம் இங்க பிளஸ் 28z, அதுக்கப்புறம் இங்க மைனஸ் 18, இங்க பிளஸ் 11, ஸோ நமக்கு மைனஸ் 7 is equal to 0. So இதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.